வாங்கி சொன்ன பையா, டே போய் சொன்ன பையா, டே எச்ச டே எச்ச ஏஜென்ட் வெக்கமா இல்ல உனக்கு? யார் கைது யார மாலை போறது?
அப்புறம் கண்டனாரு.
டே கண்டவனுக்கு வந்த பையா, டே தேவடி எனக்கு தேவத்து கொடுத்த பையா, டே லக்காரிக்கு லைக் தூக்கணும் பாருசு, டே பாரத்து பந்து அந்த பையா, யாருக்கு மாலை போற?
ஆ டேய் இல்லையா, அவன் கேட்ட கேள்வி. டேய் அந்த அம்மா கேட்ட கேள்வி போதுமா?
ஏன் அவ கேட்டது உள்ள திரும்பி புத்துக்கிச்சா?
எந்த ஊர்ல எந்த ஊர்லயும் அந்த கேள்வி என் காதால கேட்கல.
நான் கூட கேட்கல, எனக்கு கேட்ட ஒரு கேள்வி ஆகும் என்ன? ஆ எழுதுற
பில்லு பில்லு
இவனா தான் இந்த பாரத் பையனாலே அவங்க எவ்வளவு சொல்ற காசு
போனா ஆசை உன்மேல் வச்சதற்கு அடுத்த அடியும் வலிக்கலையே.
எங்க மோகன வாயிரா இங்க எவ்வளோ ஒரு ஆணம் இருக்கும் பாரு.
ஆசை உன்மேல் வச்சதற்கு அடுத்த அடியும் வலிக்கலையே.
யாரு கைத்துல எவன் அது மாலை போறது?
நீ ஒதுக்கி வெறுத்ததனால்
இந்த நெஞ்சம் பொறுக்கலையே,
யார் அவன்?
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை,
எப்ப உனக்கு என்ன எது போத அடிக்கிற? என் குடும்பத்தை ஆயிரம் நடக்க ஏன் வர? ஏன் வர?
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ,
எதுக்கு வர? மாலை
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ? அனல் வந்து அடிக்குதடி, ஏ உள்ளம் கொதிக்குதடி, பூவான என் மனசும் புண்ணாகி போனதடி.
கம்னு கையில வேணும் போயிடலாம். புள்ள என் சக்கத்தியா
புண்ணாகி போனதடி. மட்டும் சேல ஒரு சோல
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன்.
எந்த ஊர் அந்த அம்மா?
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன்.
இங்க மலையனூர் பக்கத்துல இருக்க அவங்க.
நீங்க
இந்த அரக்கணம் மின்னல்
தெரியாம மனச நானும் பறி கொடுத்தேன்.
போனல வந்து கூத்தாடா போனல முழுசா போனல.
தின்னு கெட்டு போனது எட்டும் நோகுது.
இந்த சைடு போ, ஆரணி சைடு.
தின்னு கெட்டு போனது உடல் நோகுது.
டேய் இரியா போடா பாரியா வேலை இருக்கா இல்ல சாமான் காரியம் சோறாக்குறியா?
ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது பொண்ணு வழக்கு, ஏத்தாத குத்து விளக்கு குத்தா.
ஆ எங்க சாமான் ஐயா என்ன என்ன கல் தண்ணி வருதா? யார் வாடியா கூடிய உக்காரு. டேய் வாடா இங்க.
இல்லையா கை
நில்றா சொல்றியா? கை தூக்கு மேலே, முட்டி போடு.
அம்மா தாலி அறக்க எந்த பைபாஸ்ல காலையில ஆக்சிடென்ட் ஆகி சாவியோ
போடுற முட்டி கையா
போட்டுட்டிய நீ தூங்கிட்டே விடு.
கை தூக்கு. டேய் யா இஷ்டம் கை தூக்குடா.
முன்னாடி உள்ள காரு.
வாய் மேல விரல் வை. திரும்படி. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், மன்னிப்பு கேளு.
நான் செய்ததெல்லாம் தப்பு தான்.
ஆ
காலையில இருந்து தேவடியா வந்து மொத்த பேரும் ஓதிங்க.
ஏன் யாவும் எனக்கு வச்சுவா? ஆட்ட முடியாது என்னை, அசக்க முடியாது என்னை.
ஏய் ஏய் இரியா, கொஞ்சம் அவசரப்படாத. நீ கனவு பக்கத்துல இருந்து வந்துக்கிற ஏ ஒண்ணு தாண்டியா.
ஏ திரிய எப்போனா நான் என்னன்றேன்னா பாய் சுட்டு சுட்டுடிய வீட்டுக்கு போ, போடி வீட்டுக்கு. என் ஜக்கா நான் வந்ததுல இருந்து என்ன தூக்கி கிடக்குற ஒரு மானாவரியா மான கட்ட போலு. என்ன அது? என்ன ஒரு கொஞ்சம் போச்சுப்பா, என்ன ஒரு சொத்து முழுங்கி போச்சா?
போட்டலாம் நாமா போட்டா பாரு, போட்டா பாரு. இது உங்க எவ்வளோதான்?
அமைதியோ இருந்தது, புயலோ எழுந்தது, ஆணவோ இன்றோடு ஒழிந்தது.
மாமா செல்லம் எங்க போயிடா?
அமைதி.